நண்பர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம்ங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கறது ஒரு நல்ல பெருங்கூட்டான ஐந்து டு ஆறு மாதங்களான காரி காளை கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல சுறுசுறுப்பு, நல்ல வடவடப்புங்க. அதாவது நீங்கள் ரேக்லாவுக்கு உகந்த கன்றாக கருதப்படுதுங்க. இனச்சேர்க்கைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அடிவயிறு தொங்கல் இல்லை. ஸோ வளர்ந்து வரும்போது சிறப்பான கன்றாக வந்து சேருங்க. இந்த கன்றோட தாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு மாடு காராம்பசு பெருங்கூட்டு பால் வர்க்கமான காராம்பசு கிடாரிங்க. இதனுடைய புகைப்படம் வேண்டுமானாலும் நம்ம தனிப்பட்ட முறையில் அனுப்பலாமுங்க. இந்த காராங்காளை கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோராயிரம் அனுசரித்து தரப்படுங்க. நம் நம்ம இந்த இடத்துல வைக்கக்கூடிய ரிக்வெஸ்ட் அல்லது கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நிறையா நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து டு பத்து நாட்களான இளங்கன்றுகள், காளை கன்றுகளோ கிடாரி கன்றுகளோ வாங்கிட்டு போகிறீங்க. நிச்சயமாக அதனுடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காதுங்க. ஒரு நூறு கன்றுகளில் இரண்டு கன்றுகள் மட்டுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும். மற்ற மற்ற அனைத்துமே ஃபெயிலியராகத்தான் முடியுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அதனுடைய தாய்ப்பாலை ஈடு செய்வதற்கு வேறு எந்த, அதாவது நீங்களே போய் வேறு மாட்டில் ஊட்ட வைத்தாலும் நீங்கள் மற்ற மாட்டுப்பாலை நீங்கள் கொடுத்தாலுமே அதனுடைய ஈடு வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்ய முடியாதுங்க. ஸோ இந்த மாதிரி பால் வத்தன கிடாரிகள் காளை கன்றுகளை வாங்கிட்டு போனீங்கன்னா அதனுடைய ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு நான்கு மாதங்களான பால் மயிலை காளை கன்றுங்க. நல்ல தெளிவான கன்றுங்க. மில்க் ஒயிட் கலரு. நீங்கள் வளர்த்து அதாவது ஒரு நல்ல பெருங்கூட்டு காளை கன்றாக வந்து சேரும் பொழுது சிறப்பான கன்றாக வருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் அனுசரித்து தரப்படும்.